Hello friends friends நீங்கள் இப்போது தான் என் வீடியோவை பார்க்க வந்திருக்கீங்களா? இதற்கு முன்னாடி நான் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி அம்மனின் அற்புதங்களை பற்றி கூறியதை நீங்கள் இன்னும் கேட்கலையா? கவலை வேண்டாம், அதற்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கேன். உடனே போய் அதை கேட்டுவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோவை கேட்க ஆரம்பிங்க. பொற்றாமரை குளத்தை பற்றி கேட்போம். பாண்டிய நாட்டின் தெற்கே தாமரை குளம் ஒன்றில் ஒரு நாரை வசித்து வந்தது. ஒரு சமயம் கடும் வறட்சி, குளம் தண்ணீரின்றி வற்றி போயிடுச்சு. நாரை அங்கிருந்து வேறு இடம் தேடியது. அப்போது காட்டுப்பகுதி ஒன்றில் குளத்தில் தண்ணீர் நிரம்பி இருப்பதைக் கண்டு சரியான இடம் இதுவே என்று தீர்மானித்து அங்கு தனது வாசத்தை அமைத்து கொண்டது. குளத்தில் நிறைய மீன்கள் இருப்பதை கண்டதும் நாரைக்கு ஒரே மகிழ்ச்சி. தனக்கு நல்ல இரை கிடைக்கும் என்று நினைத்து சந்தோஷப்பட்டது. அந்த சமயத்தில் முனிவர்கள் சிலர் அக்குளத்தை தேடி வந்து அதில் மூழ்கி குளித்தனர். அப்போது அக்குளத்தில் இருந்த மீன்கள் முனிவர்களின் தோளிலும் சடையிலும் புரண்டு வருவதை நாரை பார்த்தது. இவ்வாறு தினமும் முனிவர்கள் சிலர் வந்து நீராடுவதும் மீன்கள் அவர்களது உடம்பின் மீது துள்ளி விளையாடுவதும் வழக்கமாக நடந்து வந்தது. இவ்வாறு முனிவர்களை தொட்டு தழுவியதால் அக்குளத்தில் உள்ள மீன்கள் அனைத்தும் புனிதமடைந்து விட்டதாக கருதியது நாரை. இவ்வாறு புனிதமடைந்த மீன்களை புசிப்பது கடவுளுக்கு செய்யும் பெரும் குற்ற செயலாகும் என்று அது நினைத்ததால் இந்த மீன்களை புசிப்பதில்லை என்று தீர்மானித்தது. இதனிடையே அக்குளத்தில் நீராடிய முனிவர்கள் கரையேறியதும் மதுரை புராணம், திருவிளையாடல் புராணம் ஆகியவற்றை உரக்க ஓதி வந்தனர். இவை அனைத்தும் நாரையின் செவிகளில் விழுந்தன. இதனால் நாரையின் அறியாமை நீங்க பெற்று மெய்யறிவு நிரம்பியது. இறைவனின் உயர்ந்த தன்மையை அந்த நாரையால் புரிந்து கொள்ள முடிந்தது. இவ்வாறு இறைவனின் உன்னத சக்தியை உணர்ந்த நாரை அக்குளத்தில் மூழ்கி பதினைந்து தினங்கள் இடைவிடாது இறைவனை நினைத்து தியானம் செய்தது. அந்த தியானத்தில் மகிழ்ச்சியுற்ற சிவபெருமான் நேரில் தோன்றி நாரைக்கு முக்தி அளித்தார். அன்று முதல் இந்த பொற்றாமரை குளத்தில் மீன்கள் உட்பட எந்த ஒரு உயிரினமும் கிடையாது என்பது குறிப்பிடத்தக்கது. இக்குளத்தில் பொற்றாமரை மலர்கள் ஏராளம். இதனை முதன் முதலாக பார்த்து அதனை பறித்து சிவபெருமானுக்கு அர்ச்சித்து வணங்கியவர் இந்திரன். இவ்வாறு வழிபட்ட காரணத்தால் இக்குளத்திற்கு பொற்றாமரை குளம் என்று பெயர் வந்தது. இத்தனை பெருமை மிகு குளத்தில் நீராடிய புலவர்கள் முனிவர்களை பட்டியலிட்டால் அதன் நீளம் மிக பெரியதாக இருக்கும். பரணர், பாணர், கபிலர் என்று புலவர்களின் பட்டியல் நீள்கிறது. கௌதமர், பிருங்கி, ஜனகர் என்று முனிவர்களின் பெயர்களை எழுதி கொண்டே போகலாம். வள்ளுவ பெருந்தகையின் உலக பொதுமறையான திருக்குறளை அங்கீகரித்தது, உலகிற்கு அடையாளம் காட்டியது இத்திருக்குளமே. முத்தமிழ் சங்கத்தின் தலைமை புதல்வனாக விளங்கிய நக்கீரரை சிவபெருமான் எரித்ததும் மீண்டும் அவர் உயிர் பெற்று எழுந்ததும் இக்குளத்தில்தான். இப்பொற்றாமரை குளத்திற்கு ஆதி தீர்த்தம், முக்தி தீர்த்தம், சிவகங்கை தீர்த்தம், உத்தம தீர்த்தம் என்று பெயர்களும் உண்டு.
மதுரை நகரில் மட்டுமே ஐவகை தீர்த்த சிறப்புகளும் உள்ளன என்பது பெருமைக்குரிய விஷயம். அதாவது நதி, கடல், குளம், கிணறு, ஊற்று ஆகிய ஐவகை புண்ணிய தீர்த்தங்களும் ஒருங்கே இங்குதான் அமைய பெற்றுள்ளது. நதி என்றால் வைகை, கடல் என்றால் ஏழு கடல், குளம் என்றால் பொற்றாமரை குளம், கிணறு என்றால் பைரவர் சன்னதி முன் அமைந்துள்ள கிணறு, ஊற்று என்றால் அழகர் மலை, நூபுர கங்கு ஆகியவற்றை கூறலாம். ஒரு ஏக்கர் பரப்பளப்பில் அமைந்துள்ள இத்திருக்குளம் மிகவும் பழமை வாய்ந்தது. நூற்றி அறுபது அடி நீளமும் நூற்றி இருபது அடி அகலமும் உடையது. இதன் வடபுறத்தில் அமைந்துள்ள தூண்களில் சங்க புலவர்களின் சிறிய சிற்பங்கள் கைகளில் எழுத்தாணியும் ஓலை சுவடியுமாக காணப்படுகிறது. இவ்வாறு இருபத்தி நாலு சிற்பங்கள் அமைந்துள்ளன. இந்த பொற்றாமரை குளத்தை சுற்றியுள்ள மண்டபத்தில்தான் சங்க புலவர்கள் அமர்ந்து தமிழை வளர்த்தனர். புலவர்கள் கொண்டு வந்திருக்கும் பாடல் தாங்கிய ஏடுகள் அனைத்தும் பொற்றாமரை குளத்தில் எரியப்படுமாம். அந்த ஏடு நீரில் மூழ்காமல் மிதக்கின்றதோ அதுவே அன்றைய கூட்டத்தில் வாசிக்கப்பட்டு விவாதம் நடைபெறுமாம். இதன் வடபுறம் அமைந்துள்ள படிக்கட்டுகள் பெருமாள் என்பவரால் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு கட்டப்பட்டது. கிழக்கு புற படிக்கட்டுகள் குப்பையாண்டி என்பவரால் ஆயிரத்தி அண்ணூ ஐநூற்றி எழுபத்தி மூணாம் ஆண்டு கட்டப்பட்டது. தெற்கு புறத்தில் உள்ள படிக்கட்டுகள் மற்றும் அங்குள்ள சிறிய மண்டபம் ஆகியவற்றை அப்பன் பிள்ளையன் என்பவர் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு கட்டியதாகவும் குறிப்புகள் மூலம் தெரிந்து கொள்ள முடிகிறது. இத்திருக்குளத்தை சுற்றிலும் தூண்கள் நிறைந்த நடைபாதை உள்ளது. அங்குள்ள சுவர்களில் பிரிஷ்கோ வகையில் மீனாட்சி தேவியின் வாழ்க்கை சிறப்பை விளக்கும் விதமாக மனதை கொள்ளை கொள்ளும் ஓவியங்கள் தீட்டப்பட்டுள்ளன. வெண்மை சலவை கல்லில் பொதுமறையாம் குறள் பொறிக்கப்பட்டுள்ளது. தெற்கு புறம் அன்னை மீனாட்சி மற்றும் விபூதி விநாயகரின் சிற்பங்கள் உள்ளன. வடக்கு புறத்தில் லிங்கத்தை இத்திருக்குளத்தில் இருந்து கண்டுபிடித்த வணிகர் தனஞ்சயன் என்பவரின் சிற்பமும் திருக்கோயிலை கட்டிய மன்னர் குலசேகர பாண்டியனின் ஆளுயர சிலையும் எதிரெதிரே வைக்கப்பட்டுள்ளது. குளத்தின் கிழக்கு கரையில் இருந்து பார்த்தால் அம்மன் மற்றும் சுவாமி சன்னதிகளில் அமைந்துள்ள தங்க கோபுரங்களை கண்டு தரிசிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பொற்றாமரை குளத்தை பற்றி கேட்டோம். அடுத்ததாக அன்னையின் கையில் கிளி இருப்பதை பற்றி கேட்போம். அதுவரை இணைந்திடுங்கள் RRG யூடியூப் சேனலுடன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னுடைய வீடியோ உடனுக்குடன் கிடைக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மனசில் என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.